Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். தான் ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறக்கவில்லை என்றாலும் மனதில் நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் போராடி தனது சொந்த முயற்சியில் முன்னேறி வாழ்க்கையில் சாதித்தவர்கள் எண்ணற்றோர். அந்த வரிசையில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து தான் தொடங்கிய தொழிலில் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிய ஒரு சாதனை நபரை குறித்துத்தான் நாம் தற்போது அறிந்து கொள்ளப் போகிறோம். விதியினை மாற்றி எழுதி தடைகளை தகர்த்து தொழிலில் சாதித்த ஒருவரின் எழுச்சியூட்டும் சக்சஸ் ஸ்டோரி தான் இது. அந்த நபர் ஆரம்ப காலத்தில் சாதாரண ஒரு பாத்திரம் கழுவும் தொழிலாளியாக இருந்து தனக்கு எதிராக இருந்த முரண்பாடுகளையெல்லாம் தகர்த்தெறிந்து இன்று தோசா பிளாசாவின் நிறுவனராக இருக்கக்கூடிய பிரேம் கணபதி அவர்கள்தான். இந்தியாவின் முக்கியமான தொழிலதிபர்களில் ஒருவரான பிரேம் கணபதியை பற்றிய குறிப்புகளை அறிந்து கொள்வதற்காக பிரேமையுடன் உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. Prem Ganapathi ஒரு இந்திய தொழிலதிபர் ஆவார். தோசா பிளாசா என்ற உணவகச் சங்கிலியை நிறுவியவர் இவர். சொற்ப முதலீட்டில் தொடங்கி இந்தியா, நியூசிலாந்து, ஓமன் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளில் எழுபத்தி ரெண்டு விற்பனை நிலையங்களை கொண்ட ஒரு உணவகச் சங்கிலியாக தோசா பிளாசாவை விரிவுபடுத்தியவர்தான் இவர். என் பயணம் எங்கும் நிறைவடைந்ததாக எனக்கு தெரியவில்லை. என்னை பொறுத்தவரை நிறைவடைதல் என்பது மரணம்தான் என்று தன் உறுதிப்பாட்டை இவர் எடுத்துரைக்கிறார். ஆதி காலம் தொட்டு தமிழர்களின் வாழ்வியலில் தனித்த ஒரு உணவாக இடம் பிடித்திருக்கும் தோசையின் சுவையை இன்று உலக மக்களின் அனைத்து நாக்குகளுக்கும் அறியச் செய்தவர். வாழ்க்கை நமக்கான பாடத்தை ஒவ்வொரு நொடியும் கற்றுக்கொண்டேதான் இருக்கிறது, கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது. அதில் நாம் எதனை கவனிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். எதனை நாம் கவனிக்கிறோமோ அதில் நாம் சிறந்தவர்களாகிறோம் என்பதற்கு பிரேம் கணபதியின் வாழ்க்கையே நம் கண்முன் நிற்கும் ஒரு ஆகப்பெரும் சாட்சியாகும். சென்னையில் இன்று நாம் அறுபது வகை தோசைகள், எழுபது வகை தோசைகள் என்றெல்லாம் கடைகளில் பார்த்திருக்கிறோம். ஆனால் அதற்கெல்லாம் தொடக்கம் இந்த மனிதர்தான். மாத்தி யோசி என்பதுதான் இவரது வெற்றி கதையின் முக்கியமான பின்னணியாகும்.
பிரேம் கணபதி அவர்கள் தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரம் கிராமத்தில் பிறந்தவர். தனது பத்தாம் வகுப்பை முடித்தவுடன் அத்தோடு பள்ளி படிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு வேலை தேடி சென்னைக்கு பயணமானார். சென்னையில் பற்பல வேலைகளை செய்து தனது குடும்பத்தை பாதுகாத்து கொள்ள முயன்றார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மும்பைக்கு சென்றார். துரதிருஷ்டவசமாக மும்பையில் தனது ஆரம்ப நாட்களில் பல்வேறு சிரமங்களை இவர் எதிர்கொள்ள நேர்ந்தது. இவருக்கு அங்கு உள்ளூர் மொழி தெரியாததால் வேலை இல்லாமல் தவித்து வந்தார். ஒரு நாள் அவரை பார்த்த ஒரு Tamil குடும்பம் அவருக்கு உதவி செய்ய முன்வந்தது. கடைசியில் ஒரு பேக்கரியில் பாத்திரம் கழுவும் வேலைதான் இவருக்கு கிடைத்தது. எனினும் அதிக பணம் சம்பாதிக்க பிரேம் கணபதி பல்வேறு பேக்கரிகள் மற்றும் உணவகங்களில் வேலை செய்யத் தொடங்கினார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கொஞ்சம் பணத்தை சேமித்து ஒரு சொந்த நிறுவனத்தை தொடங்க முடிவு செய்தார். ஆயிரம் ரூபாய் முதலீட்டில் ஒரு சிறிய தோசை கடையை தொடங்கினார் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஒரு கடையின் முகப்பு பகுதியை குத்தகைக்கு எடுத்து பொதுமக்களுக்கு பலவிதமான தோசைகளை விற்கத் தொடங்கினார். ரெண்டாயிரத்தி மூணில் இவர் மும்பையில் வாசி மற்றும் அதன் சுற்றுப்புறத்தில் உள்ள ஒரு மாலில் கடையை அமைத்தார். அத்துடன் அவர் தனது முயற்சியை கைவிட்டுவிடவில்லை. தொடர்ந்து முயற்சித்து கொண்டே இருந்தார். முயற்சி செய்ய இவரை தவறு செய்தாலும் இவர் முயற்சியை தவறவிடவில்லை. இவருடைய பலவிதமான தோசைகள் சுயிஸ்வான் தோசை, பனீர் தோசை, சில்லி தோசை மற்றும் ஸ்பிரிங் ரோல் தோசை போன்றவை மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்தன. தற்போது இவரது உணவகங்கள் நூற்று ஐந்து வகையான தோசைகளை மக்களுக்கு வழங்குகின்றன. தனது கடின உழைப்பு மற்றும் மன உறுதியின் காரணமாக இப்போது பிரேம் கணபதி தனது ஆயிரம் ரூபாயில் தொடங்கிய வியாபாரத்தை ரூபாய் ஐம்பது கோடிக்கு மேல் மாற்றியதோடு தோசை மன்னன் என்ற பட்டப்பெயரையும் புகழையும் பெற்றிருக்கிறார். தரம், புதுமையான மெனு, சலுகைகள் மற்றும் வாடிக்கையாளர்களை மையமாக கொண்ட அணுகுமுறை ஆகியவற்றில் இவரது அர்ப்பணிப்பு படிப்படியாக பயணிக்கத் தொடங்கியது. எந்த வேலையை செய்தாலும் அதில் ஒரு ஈடுபாட்டுடன் இவரை ஈடுபட வைத்தது இவரது எண்ணங்களும் உழைப்பும்.
அந்த முழு ஈடுபாடு இன்று இந்தியாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிளைகள், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா உட்பட பல வெளிநாடுகளிலும் கிளைகள் உள்ள ஒரு வெற்றியாளராக இவரை மாற்றியிருக்கிறது. பெரும்பாலும் கல்லூரிக்கு செல்லும் தனது வாடிக்கையாளர்களிடமிருந்து பிரேம் கணபதி இணையத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதனை கற்றுக்கொண்டார். தொடர்ந்து முயற்சித்து கொண்டே இருந்தார். பல்வேறு சமையல் குறிப்புகளை கற்றுக்கொள்ள அந்த இணையதளத்தை பயன்படுத்தினார். முயற்சி திருவினையாக்கும் என்பதைப் போல இணையதளத்தின் மூலமாக பல்வேறு உத்திகளை இவர் கற்றுக்கொண்டார். படித்தது பத்தாம் வகுப்பு என்றாலும் மிகவும் அறிவுபூர்வமாக சிந்திக்க தொடங்கினார், மாற்றி யோசித்தார். ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வாக்கில் தோசா பிளாசா நாற்பத்தி ஐந்து கிளைகளை கொண்டிருந்தது. பதினோரு மாநிலங்களில் இது கோலோச்சி வருகிறது. முதலில் பாந்த்ரா நிலையத்திற்கு வெளியே ஒரு பணமில்லாத மனிதராக இருந்த பிரேம் கணபதி தற்போது முப்பது கோடி ரூபாய் பேரரசுக்கு சொந்தமான ஒரு வணிக அதிபராக இருக்கிறார். சிறந்த பங்களிப்புகளையும் சிறந்த வாடிக்கையாளர் உதவியையும் உருவாக்குவதே இவரது தொலைநோக்கு பார்வையாக இருந்து வருகிறது. லோகோ, பிராண்டுகள், மெனு கார்டு, சர்வர்கள், உடை மற்றும் பலவற்றை உள்ளடக்கிய பிராண்ட் ஆளுமையை உருவாக்க பல்வேறு விளம்பர நிறுவனங்களுக்கும் இவர் சென்று வந்தார். செய்வது எந்த வேலையாக இருந்தாலும் அதில் நாம் சிறந்து விளங்க வேண்டும். எந்த புள்ளியிலும் தேங்கி நிற்காமல் அடுத்தடுத்த தேடலுடன் தொடர்ந்து கொண்டே இருந்தால்தான் பிரேம் கணபதி போல நாமும் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்பது மிகவும் உண்மையான ஒரு கருத்தாகும். நாமும் வாழ்க்கை தினசரி கற்றுக் கொடுக்கும் பாடத்தை சரியாக உள்வாங்கி காலம் எனும் பயண ஓட்டத்தில் சரியான கனவினை நோக்கி ஓடினால் வெற்றி எனும் கோடு நம் பாதத்தை முத்தமிட்டு வரவேற்க காத்து கொண்டிருக்கிறது. உழைக்கும் மனப்பான்மை இருந்தால் இந்த உலகில் முடியாதது எதுவும் இல்லை என்பதுதான் பிரேம் கணபதி அவர்களின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் ஆகும் என்பதனை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.